ஓம் சக்தி பராசக்தி. இந்த பிரித்திங்கிறார் அருளால், அம்மா சக்தி பாரதி அம்மாவோடைய அருளால் அவங்களுடைய வாக்கெல்லாம் கொஞ்சம் கேளுங்க, மனமகிழ்ந்து கொஞ்சம் கேளுங்க. சக்தி பாரதி அம்மா அவங்களுடைய அருள் வாக்கு இந்த உலகத்துக்கே ஒரு மகத்தானது. அவங்க சொல்வாக்கு வாழ்க்கைக்கே நிர்ணயமானது. அந்த வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி அந்த தாய் பிரித்திங்கிற அவங்க வாயால் அவங்க நாவால் நல்லதே நடக்குது. தீங்கு வந்தாலும் தீங்கானவங்க இந்த கோயிலில் வந்து ஏற முடியாது. நல்லது யார் நினைக்கிறாங்களோ, நாட்டுக்கு யார் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, வீட்டுக்கு யார் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, மனைவிக்கு யார் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, இது ஒரு மகத்தான மகிமை. இந்த பிரித்திங்கரா தேவி கோயில் ஒரு மகத்தான மகிமையான ஒரு இடம். தீங்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து அனுமதிக்காது. பில்லி சூனியம் ஏவல்னு வரவங்களுக்கு இந்த இடம் அனுமதிக்காது. வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், முன்னேற்றம் அடையணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும். மக்கள் ம மனுஷருங்கெல்லாம் அக்கம் பக்கத்தார் சுற்று வட்டாரங்கெல்லாம் எந்த ஒரு பொறாமையும் இருக்கக்கூடாது. நீ நல்ல மனுஷியோட நீ அந்த நாலு பேர்த்தோட நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அருள்வாக்கு அவங்க கொடுக்குறாங்க. அந்த அருள்வாக்கு நீங்களும் வந்து பெற்று ஒரு ஒரு தடவை அந்த அக்கிச்செட்டிப்பாளையம், ஆத்தூர் வட்டம், சேலம் மாவட்டம், அக்கிச்செட்டிப்பாளையம் அந்த இல்லடத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சக்தி பாரதியோட அம்மாவோட அந்த நாவலை சொல்கிற அந்த வார்த்தையே ஒரு புனிதமாக இருக்கும், ஒரு இனிமையாக இருக்கும். திரும்ப நீங்கள் போக்குள்ள முழுமையாக மனசோட முழு திருப்தியோடு போவீங்க. அதனால் எந்த ஒரு குறையும் இருக்காது. இந்த அக்கிச்செட்டிப்பாளையத்தில் வந்து நீங்கள் ஒரு வாக்கு கேட்டு பாருங்கள். உண்மையாலுமே சத்திய வாக்கோடு சொல்கிறேன், நல்லா இருக்கும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். நம்ம அக்கம் பக்கத்தார் எதிரியாக இருந்தாலும் நண்பராக மாடுவாங்க. அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு வரணுங்கிற மாதிரி சக்தி பாரதி அம்மாவோடைய வாக்கில் ஒரு வாக்கு கேட்கணுங்கிறபடி அருமையோடு அன்போடு அழைக்கிறேன். வந்தால் தானே தெரியும். வீட்டிலே உட்காந்துட்டு தூங்கிக்கிட்டு இருந்தால் நல்லது நடக்குமா? தூங்கி தூங்கி எழுந்திரிச்சிட்டு மேட்டா வேலையை பார்த்தா பணம் கொட்டுமா? களை வெட்ட போனால் தான் அவன் நூறுரூவா தருவான். வீட்டில் படுத்திருந்தா எவன் நூறுரூவா தருவான்? அதுக்குன்னு போனால் தான் ஒரு நல்லது நடக்கும். வீட்டிலே படுத்து படுத்து கொட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தால் எங்கேருந்து நல்லது நடக்கும்? ஒரு இருக்குது கடவுள் ஒரு புனிதமான நாளுன்னெலாம் எதுக்கு வச்சுருக்குறாங்க? கோயில் குளத்துக்குன்னு வரணும், ஒரு வாக்கு கேட்கணும், ஒரு சாமி கும்பிடலாம், ஒரு விளக்கு போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கே வரோம். அதனால் ஒரு புனிதமான நாளாக நம்ம நினச்சி அம்மா சக்தி பாரதி அம்மாவோடைய வாக்கு முதல்ல கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை திருப்பு முனையாக மாறுங்க. சரஸ்வதி அம்மா இருக்காங்க. அவங்கள அருளால் இந்த நாவால் அவங்க கொடுத்த அந்த கல்விக்காக அவங்கள நினச்சி ஒரு பாட்டு ஒன்று பாடுறேங்க. எல்லாரும் இனிமையாக கேளுங்க. இது என் மனசில் பதிஞ்சுதுங்க. மனசளவில் நான் பேசுகிறேங்க. அவ்வளோதாங்க. மாணிக்க வினை ஏந்தும் மாதேவி கலைவாணி, தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாய் நீ இங்கு வருவாய் நீ நலம் தரவே நீ அம்மா. மாணிக்க வினை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாய் நீ இங்கு வருவாய் நீ நலம் தரவே நீ அம்மா. மாணிக்க வினை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நாம் மணக்க பாடி நின்றால் நாணம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். நாம் மணக்க பாடி நின்றால் நாணம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வினை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாள் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாள் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே, கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி பாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருள் என்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணினி. நான் முகநாயகி மோகினி ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி, வானமுரமுதே தேனொருள் சிந்தும் கான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ இசை தரவாய் நீ இங்கு வருவாய் நீ நலம் தரவே நீ அம்மா. மாணிக்க வினை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். இந்த நாவால் இனிமையை கொடுத்ததே தேவி பிரித்திங்கரா தேவி தான். எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இனிமையான ந வாழ்க்கையை உனக்கு நல்லா இருப்ப என்று சொல்லி எனக்கு அருள்வாக்கு கொடுத்தது என் சக்தி தேவி பாரதி அம்மா தான். இந்த அக்கிச்செட்டிப்பாளையத்தில் என் வாழ்க்கை முழுசும் இங்கே தான் நான் வந்து பயணிப்பேன், இங்கே தான் நான் வந்து இருப்பேன், இங்கே தான் வந்து எல்லாமே எனக்கு இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே என் தாய் பராசக்தி எனக்கு சக்தி பாரதி அம்மா தான். இந்த தேவி பிரித்திங்கிற அவங்க ரூபத்தில் தான் இருக்கிறாங்க. இது சத்தியம், இது உறுதி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னங்கிறது புரியும்.